கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் ஏராளமான படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வரும் 13ஆம் தேதி வரை புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நேற்று காலை முதல் விட்டு விட்டு பெய்து வரும் மழை அவ்வப்போது பலமாகவும் பெய்கிறது. இதன் காரணமாக சாலைகளில் மழை நீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை அடுத்து ஆழ்கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தி இருந்த நிலையில் மீனவர்கள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் படகுகளை பத்திரமாக நிறுத்தி வைத்துள்ளனர்.